அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் ரீசேல் வீடு விற்பனைக்கு. இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானி, பவானிக்கு அருகாமையில் திப்பிசெட்டிப்பாளையம். திப்பிசெட்டிப்பாளையம் ஊருக்கு நடுவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட அளவு மொத்தம் 4.25 சென்ட். கிழக்கு முகம் கொண்டு இந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு இரண்டு பக்கமும் ரோடு இருக்குது. ஹால் 10க்கு 16, கிச்சன் 10க்கு 10, இரண்டு பெட்ரூமும் 10க்கு 10, ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் கிடையாது. வீட்டுக்கு வெளியே மட்டும் பொதுவான பாத்ரூம் உள்ளது. நல்ல தண்ணீர், போர் தண்ணீர் இரண்டு வசதியும் உள்ளது. இந்த வீட்டோட மதிப்பு 35 லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். இந்த வீடு லோனில் இருக்குது. 17 லட்சம் லோனில் இருக்குது முத்தூட் ஃபைனான்ஸில். பவானி சுற்று வட்டார பகுதியில் வீடு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வீடு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். வீடு தேவை உள்ளவர்கள் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.